ஸ்ரீ கந்தன் மகால் அப்படின்னு சொல்லிட்டுங்க ஒரு பிரம்மாண்டமான கல்யாண மண்டபம் ஒன்று புதுசாக நம்ம palaniக்குள்ளே திறந்துருக்குறாங்க. ஐநூறு பேர் உட்காந்து கல்யாணத்தை பார்க்குற மாதிரியான ஒரு மேரேஜ் ஹாலுங்க. நூறு கார் ஒரே சமயத்தில் நிறுத்துற மாதிரி ஒரு பார்க்கிங் கிரவுண்டுன்னு சொல்லிட்டுங்க சும்மா படு பிரமாதமாக இருக்குதுங்க இந்த கந்தன் மகால் கல்யாண மண்டபங்க. சென்ட்ரலைஸ்டு ஏசியோடவே கல்யாண மண்டபம் இருக்குதுங்க. அதுலேயே உங்களுக்கு ஏசி நான் ஏசி எப்படி வேணுமோ புக் பண்ணிக்கலாம். அதுக்கு பக்கத்துலேயே உங்களுக்கு பொண்ணு மாப்பிள்ளைக்கு தனியாக ஏசி ரூம் கொடுத்துட்றாங்க. அது போக உரமனதாங்கிற மாதிரி ஒரு பத்து ரூம் இருக்குதுங்க. ரூமுக்கு ஏழு எட்டு பேர் தங்கலாமுங்க. மிகப்பெரிய டைனிங் ஹாலு, அதுக்கு பக்கத்துலேயே உங்களுக்கு கிச்சன் ஏரியாவும் இருக்குதுங்க. தனி பாத்ரூம் லெட்டுன்னு சொல்லிட்டு அட்டகாசமாக இருக்குதுங்க. புதுதாராபுரம் ரோடு டிஎஸ்பி கேம்புக்கு பக்கத்தில் ஜவஹர் நகர் பஸ் ஸ்டாப் இருக்குது இல்லைங்க, அதை ஒட்டியே இருக்குது இந்த மண்டபம். ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து நடந்து வந்துடலாமுங்க. பஸ்ஸுல இருந்து வந்தாலும் ஒரே எட்டில் நீங்கள் மண்டபத்துக்குள்ளே பூந்துடலாம். கார் போக்குவரத்து வசதி எல்லாம் ஜம்முன்னு இருக்குது. மாப்பிள்ளை அளப்பு சீர்க்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிரவுண்டுக்குள்ளேயே விநாயகர் கோயிலும் ஒன்று இருக்குதுங்க. அங்கனையும் இங்கனையும் போய் தொலாவிட்டு இருக்கணுங்கிற அவசியமே இல்லைங்க. வர்ற முகூர்த்தத்துக்கு புக் பண்ணோம்னா ஸ்க்ரீன்லேயே அவங்க நம்பர் இருக்குது. கால் பண்ணி வாடகை மற்ற விஷயமெல்லாம் பேசுங்க.